அம்பாளுங்க இதால நாங்கள் விட்டதால பாரம்பரியத்தை கைவிட்டபடியாக தான் இந்த மழை வந்து உலகத்தையும் குழப்பிக்கிறோம்.
ஆ என்ன சோறு கிளறவோ சாம்பார் கிளறவோ?
ரெண்டு
ரெண்டுக்கும் தான் நல்ல சாமான். என்ன அகப்பைனா முறிஞ்சுவோம்.
முறிஞ்சே போச்சு. இதுவும்
இதை எத்தனை நாளைக்கு வச்சு பாவிக்கலாம். சரி சரி சரி. இங்கே விதம் விதமான புட்டுக்களை அவித்து வைத்திருக்கின்றார்கள். அக்கா ஒரு எடுக்கட்டே இல்லை, நீங்கள் அதை எடுக்காங்களா? சும்மா எடுக்கு. அக்கா என்னென்ன புட்டுக்கடை இருக்குது? வணக்கம் மக்களை, நான் இப்போது யாழ்ப்பாணம் சுதுமலை அம்மன் ஆலயத்துக்கு வந்திருக்கின்றேன். நான் வந்திருக்கக்கூடிய இந்த வேளையிலே இங்கே தேர் உற்சவம் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த அம்மன் ஆலயத்துக்கே உரிய தனி சிறப்பாக இருக்கக்கூடியது. இங்கே தேர் உற்சவம் நடைபெறும் வேளையிலே இங்கே சமையல் செய்து அம்பாளை மகிழ்விப்பார்கள், படைப்பார்கள். இப்போது சமையல் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. என்னும் சொற்ப வேளையிலே இந்த தேர் உற்சவம் ஆரம்பிக்க இருக்கின்றது. பெரும்பாலானவர்கள் இந்த சமையலை முடித்து விட்டார்கள். இப்போதும் சிலர் சமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எது எப்படியோ அம்பாள் தேருக்கு ஆரோக்கிக்கின்ற போது இந்த சமையல் அனைத்தும் நிறைவடைந்துவிடும். இப்போது இந்த காணொளியிலே நாங்கள் இங்கே சமையல் இடம்பெறக்கூடிய அந்த சமையலிலே இடம்பெறக்கூடிய விடயங்களை பார்க்க இருக்கின்றோம். தொடர்ச்சியாக இங்கே எங்கே எங்கே எல்லாம் சமையல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றதோ அங்கே எல்லாம் சென்று என்னென்ன விடயங்கள் அங்கே நடைபெறுகின்றது என்பதை நான் உங்களுக்காக சொல்ல போகின்றேன். அதாவது சமையல் மட்டுமல்ல, சோறு கறி போன்ற மட்டுமல்ல, இங்கே பலகாரங்கள் அம்பாளுக்காக விதம் விதமாக செய்து படைப்பார்கள். புட்டு என்று சொல்லும்போது இங்கே பல வகையான புட்டுக்களை படைப்பார்கள். குரக்கன் புட்டு, ஒடியல் புட்டு போன்ற பல்வேறு வகையான புட்டுக்கள் கூட இங்கே படையல் செய்யப்படும். இப்போது இங்கே பலரும் தமது சமையலை நிறைவு செய்து விட்டார்கள். இவர் கூட சமையலை நிறைவு செய்துவிட்டு அம்பாளுக்காக பார்த்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த ஆலயத்திலே பாரம்பரியமாக முட்டைகளை அவித்து படைக்கும் வழக்கம் ஒன்று இருக்கின்றது. ஆனால் கடந்த வருடம் சரி இந்த வருடம் சரி அந்த நடைமுறையை பின்பற்றுவதில் ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது இங்கே முட்டைகள் யாரும் படைக்க வேண்டாம் என,
அதால 4 மணிக்கு மழை வந்ததுன்னு சொல்லி விடுவோம்.
அதால தான் 4 மணிக்கு மழை வந்த வேண்டிய சொல்றார்.
3 மணிக்கு மழை வந்ததுன்னு சொல்லுங்க. அம்பாளுங்க இதால நாங்கள் விட்டதால பாரம்பரியத்தை கைவிட்டபடியாக தான் இந்த மழை வந்து உலகத்தையும் குழப்பிக்கிட்டாங்க.
அதாவது வந்து வளமையாக அந்த தேர் சமைக்கும் போது மழை வார இல்லை. இப்படி பாரம்பரியங்களை மீறுறதால வந்து
இந்த முறை அந்த முட்டை மீறியதால இப்ப வந்து எல்லாரும் பிரச்சனைக்குள்ளாகி இருக்கிறோம்.
அதான் பாரம்பரியங்களை மீறக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. அப்படி மீறினா அதுக்குரிய
ஓ மீறினா அதுக்குரிய இது வரும். அம்பாள் தனக்கு முட்டை இல்லாமல் வேண்டாமா, சாப்பாடு பிரசாதம் படைக்க வேண்டாம்னு இருக்கிறோம்.
அதானோ பாருங்க. விடிய இப்போ நேற்றைக்கு வரைக்கும் மழை இல்லை. இன்றைக்கு காலையில் வந்து சமைச்சு கொண்டிருக்கும் போது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திடு மழை. இப்போ இந்த பாரம்பரியங்களை மீறுறதால வந்து இந்த மழை வருதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. நன்றி உங்களுக்கு கருத்துக்கு.
ஓ நன்றி நன்றி.
சரி,
சொல்லிக்கிறோம் முட்டையை வச்சு வைக்காத.
இப்போது தொடர்ச்சியாக நாங்கள் இங்கே சென்று என்னென்ன விடயங்கள் இங்கே இடம்பெறுகின்றது என்பதை பார்க்கலாம். அதாவது பாரம்பரியமான முறைகளை மீறும்போது அதற்குரிய அந்த சகுனங்களை அம்பாள் காட்டுவதாக நான் இதற்கு முன்னம் பேசியவர் சொல்லியிருக்கிறார். நாங்கள் தொடர்ச்சியாக இங்கே சென்று பார்க்கலாம் என்னென்ன விடயங்கள் நடைபெறுகின்றது. பெரும்பாலானவர்கள் சமைத்துவிட்டு சமையல் பாத்திரங்களை இப்போ மூடி வைத்திருக்கின்றார்கள். இன்னும் ஒரு மணித்தியாலத்தில் வந்து இங்கே வந்து அம்பாள் தேரிலே ஆரோணித்து வரும்போது இங்கே படையல் இடம்பெறும். அந்த படையலை கூட வித்தியாசமாகத்தான் இங்கே செயற்படுத்துவார்கள். அதாவது சுலகிலே படைக்கும் பழக்கம் இந்த ஆலயத்துக்கே உரிய சிறப்பான ஒரு விடயமாக கருதப்படுகின்றது. இங்கே ஒருவர் கத்தரிக்காய் கூட்டுகளை செய்து கொண்டிருக்கின்றார். அதாவது நேற்று வரைக்கும் வந்து புழுதி கிளப்பக்கூடிய சூழ்நிலை தான் இருந்தது. ஆனால் இன்று காலையிலே 4 மணிக்கு மழை பொழிந்ததால் இங்கே இந்த இடம் அனைத்துமே சீராகிவிட்டது. சரி, தொடர்ச்சியாக சென்று பார்க்கலாம். இந்த ஆலயத்துக்கு வருகை தந்த இந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கலாம். கடந்த நீண்ட நாட்களாக நீங்கள் இந்த ஆலயத்தை பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம். அதாவது புலம்பெயர்ந்திருக்கலாம். இந்த ஆலயத்துக்கு வருகை தந்திருந்த போது உங்களுக்கு கிடைத்த அனுபவங்களை இங்கே பகிர்ந்து கொள்ளுங்கள். இங்கே பார்க்கின்ற போது வடையை கூட செய்து வைத்திருக்கின்றார்கள். இங்கே மோதகங்கள் அவித்து பொரித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக சென்று பார்க்கலாம் இங்கே என்னென்ன விடயங்கள் இடம்பெறுகின்றது என்பதை. அதாவது பெரும்பாலானவர்கள் சமையலை, முக்கியமான சமையலை நிறைவு செய்துவிட்டு இப்போது பலகாரங்களை சுட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இங்கே பார்க்கின்ற போது தெரியும், ஒரு அண்டா முழுவதுமாக சாம்பார் வைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த கிராமங்களிலே சோறுகளை கிளறுவதற்காக தென்னை மட்டைகளை பயன்படுத்துவார்கள். அந்த விடயத்தை தான் இப்போது ஒரு ஐயா செய்து கொண்டிருக்கின்றார். அதாவது தென்னை மட்டைகளை வெட்டி எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார். என்ன சோறு கிளறவோ சாம்பார் கிளறவோ?
ரெண்டுக்கும்
ரெண்டுக்கும் தான் நல்ல சாமான். என்ன அகப்பைனா முறிஞ்சுவோம்.
அப்ப முறிஞ்சே போச்சு. இதுவும் வச்சிருந்தெல்லாம்.
இதை எத்தனை நாளைக்கு வச்சு பாவிக்கலாம். சரி சரி சரி. இங்கே வந்து பார்க்கும்போது கறி மிளகாய்கள் பொரிந்து கொண்டிருக்கின்றன சாம்பாருக்கு தூவுவதற்காக.
இப்போது இந்த ஆலயத்துக்கு முன்பாக இருக்கக்கூடிய பிட்டி வைரவர் ஆலயத்திலே ஏராளமான சமையல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த ஆலயத்தை நோக்கித்தான் நான் இப்போது சென்று கொண்டிருக்கின்றேன். பார்க்கலாம் அங்கே என்ன விடயங்கள் நடைபெறுகின்றது என்பதை. நேற்று இந்த பகுதிக்கு வந்திருந்த போது புழுதி பறக்கக்கூடிய ஒரு சூழல்லாம் இருந்தது. ஆனால் இப்போது பார்க்கும்போது சேறும் சகதியுமாக இந்த பகுதி காணப்படுகின்றது. இதுதான் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வைரவர் ஆலயம். பிட்டி வைரவர் ஆலயம் என இந்த ஆலயம் அழைக்கப்படுகின்றது. அதாவது மழை என்றதும் இங்கே வந்திருக்கின்றார்கள். இந்த பகுதிக்கு ஏராளமானவர்கள் வந்திருக்கின்றார்கள். காரணம், இங்கே மழைக்காக ஒதுங்கிக் கொள்வதற்கான மண்டபம் இடம் இருக்கின்றது. இந்த சுதுமலையில் இருக்கக்கூடிய, அதாவது நீண்ட நாட்களாக கும்பாபிஷேகம் காணாது இருக்கக்கூடிய ஒரு ஆலயமாக இந்த ஆலயம் இருக்கின்றது. 1989ஆம் ஆண்டுக்கு பின்னர் இந்த பிட்டி வைரவர் ஆலயத்திலே கும்பாபிஷேகம் இடம்பெறவில்லை. இப்போது இந்த ஆலயத்தை உள்ளே சென்று பார்க்கலாம். இப்போது அம்மா ஒருவர் தாளிதத்தை செய்து கொண்டிருக்கின்றார். இந்த வைரவர் ஆலயத்திலே ஒரு முக்கியமான விடயத்தை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். அம்பாள் ஆலயத்திலே சப்பர உற்சவம் நடைபெறும் அதே நாளிலே இங்கே கொடியேற்ற வைபவம் இடம்பெறுகின்றது. அவ்வாறு ஏற்றப்பட்ட கொடிமரத்தை, அதாவது கமுக மரத்தை பாவித்து இங்கே கொடியேற்றம் செய்திருக்கின்றார்கள். அதாவது நேற்றைய தினம் கொடியேற்றம் செய்திருக்கின்றார்கள். நாளைய தினம் அதாவது இந்த அம்பாள் ஆலயத்திலே தீர்த்த உற்சவம், அதாவது கொடியிறக்கம் நடைபெறக்கூடிய வேளையிலே இங்கேயும் கொடியிறக்கம் நடைபெறும். அதாவது மிக மிக குறைந்த திருவிழாவாக 3 திருவிழாக்களை இங்கே செய்கின்றார்கள்.
அம்பிகை அடியார்களே, இன்றைய தினம் அம்பாளுடைய ஆலயத்திலே மிக சிறப்பாக பக்தி சிரத்தையோடு தேர் உற்சவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அடியார்களே, அம்பாள் தேருக்கு புறப்படுகின்ற நேரமாக இருப்பதனால்
அதாவது பொதுவாக எல்லோருமே ஒரே மாதிரியான உணவுகளைத்தான் தயார் பண்ணி வைத்திருக்கின்றார்கள். நாங்கள் இதிலே விசேடமாக செய்யப்பட்ட உணவுகளை உங்களுக்கு நான் காட்சிப்படுத்துகின்றேன். தொடர்ச்சியாக
நீண்ட வாழ்வையும் நோய் நொடியற்ற வாழ்க்கையும் தர வேண்டும்.
உள்ளே வசந்த மண்டப பூசை நிறைவேற்று அம்பாள் தேருக்காக எழுந்தருள்வதற்கான உள்வீதி வலம் பெறும் அந்த நிகழ்வு இடம்பெறப் போகின்றது. இங்கே பார்க்கின்ற போது குடை சாதத்தை செய்து இங்கே பொதியிட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
இங்கே வரக்கூடிய அடியவர்களுக்கு வழங்குவதற்காக இவர்கள் பொதி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரம் இந்த அம்பாள் ஆலயத்திலே இந்த திருவிழா நிறைவடைந்த கையோடு மகா கும்பாவசத்துக்கான ஏற்பாடுகள், அதாவது பாலஸ்தானம் செய்யக்கூடிய ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதற்கான மாதிரி வரைபடத்தை தான் இங்கே காட்சிப்படுத்தி இருக்கின்றார்கள். இங்கே சுளகுகளிலே மடை வைப்பதற்கான ஏற்பாடுகள் இங்கே நடைபெற்றிருக்கின்றன. அதாவது சுளகுகளை, அதாவது 12 சுளகுகளை இங்கே பரவலாக அடுக்கியிருக்கின்றார்கள். இங்கே இருக்கக்கூடிய அனைத்து சுளகுகளிலும் சுவாமி தேரிலே எழுந்தருளும் போது இங்கே உணவுகளை படையல் செய்வார்கள். நேற்றைய தினம் இந்த ஆலயத்திலே சப்பரம் இடம்பெற்றது. அந்த சப்பரத்தை தான் நாங்கள் இப்போது பார்க்கின்றோம். தொடர்ச்சியாக இங்கே பார்க்கலாம். என்ன மாதிரி?
இருக்கிறோம்.
சாரி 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 சரி. சமையல் முடிஞ்சுதா?
எல்லாம் முடிஞ்சது. இங்கே எல்லாம் இதான் நீங்க அம்மாளுக்கு சோறும் இது கரையும் காய்ச்சி கிடக்கு.
என்னென்ன விசேஷமாக செய்திருக்கீங்க அம்பாளுக்காக? சோறுங்கரையும் இந்த விதம் விதமான புட்டொன்னு மதிக்கல.
இல்லை, அது இல்லை.
முந்தி எல்லாரும் மதிக்க வேணும். அப்படியே முட்டை யாராவது செய்திருக்கிறோம் இந்த முறை?
தெரியலையா? அப்ப இல்லை, அப்படி இல்லை.
இல்லையே. சரி சரி. இல்லை, இந்த பாரம்பரியமாக செய்கிற முட்டை வந்து போன வருஷம் குறைஞ்சிருந்தது, இந்த முறை பெருசாக காண இல்லை.
காணையில சாஸ்திரி ஐயா சொன்னவர் தானே வைக்க.
இல்லை, கிணவே சொல்லி வந்து அது பாரம்பரியமான முறையில் நிப்பாட்டக்கூடாதுன்னு தங்களோட கருத்தை சொல்லிடும். அதால தான் மழை பெஞ்சேன்னு சொல்லிடும் எனவே காலையில். இல்லை, அவரோட கருத்து தானே. சரி சரி. இதால் இங்கே குழை சாதத்தை செய்து கொண்டிருக்கிறார். அதாவது சோறை காய்ச்சி விட்டு இங்கே கறியை விட்டு குழைத்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கே சாம்பார் வெந்து கொண்டிருக்கின்றது. இங்கே ஆலமரத்தின் கீழே சமையல் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த ஒரு பகுதியில்தான் மழை தண்ணீரை காணவில்லை, மற்ற எங்கு சென்றாலும் மழை தண்ணீராக காணப்படுகின்றது. நான் ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த புட்டு சம்பந்தமான ஒரு விடயத்தை உங்களுக்கு காட்சிப்படுத்துகின்றேன். இங்கே விதம் விதமான புட்டுக்களை அவித்து வைத்திருக்கின்றார்கள். அக்கா எடுக்கட்டே? இல்லை, நீங்கள் அது எடுக்க சும்மா எடுக்க. அக்கா, என்னென்ன புட்டு கடை இருக்குது? புரக்கன் புட்டு, அரிசிமா புட்டு, இது ஒடியல்மா, இது அரிசிமா, அது குரக்கன்மா, ஒடியல்மா, அரிசிமா போன்ற மூன்று வகையான புட்டுக்களை இங்கே அம்பாளுக்காக செய்து வைத்திருக்கின்றார்கள். என்ன சமையல் முடிஞ்சுதோ? என்னென்ன சமையல் உண்டு விசேஷமா?
இன்றைக்கு வித்தியாசமாக என்ன, நாங்கள் குலசாதம் தான் செய்கிறோம்.
குலசாதமா? இப்போ மழை வந்தது என்ன மாதிரி நீங்கள் அதில் மழையில் மாட்டுப்படையில்லை?
மழை வந்தது நல்ல நல்லதாண்டா நினைக்கிறேன். மழை வந்தது ஏன்னா வெக்க காலங்களில் ஒரு எங்களுக்கு ஒரு புனிதமாக நினைக்கிறோம். அது அம்மன் ஆட்சி இல்லை இல்லை, ஒரு காலம் இல்லை.
ஆ சரி சரி. இந்த மழை வந்து சமையலை குழப்பி இருக்குங்க?
மழை வந்தால் நன்மை என்றான் இருக்கிறோம்.
குழப்பம் இல்லை.
வெக்கைகள் நிலவரம்
சரி சரி. மழை வந்தும் எல்லாரும் சரியான முறையில் சமையல் செய்திருக்கீங்க.
நடந்தது.
சரி சரி, நன்றி நன்றி நன்றி. அதாவது மழை வந்தும் இங்கே எந்த சமையலும் பாதிக்கவில்லை, அது அம்பாளின் புதுமை என சொல்கின்றார்கள். அதாவது இந்த பகுதியில் வந்து நிற்க முடியாது இருக்கின்றது. அதாவது அனைத்து அடுப்புகளிலிருந்து வெளிப்படுகின்ற புகையானது இங்கே கண்ணை எரித்து கொண்டிருக்கின்றது. இங்கே டேமாஸில் வச்சு இந்த மோதகத்தை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை எடுக்கிறோம், மோதகத்தை எடுக்கிறோம். இந்த மோதகத்தை வந்து பதமாக வந்து இங்கே வந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதை அவிக்க போகிறீங்களா பறிக்க போகிறீங்களோ? அவிக்க போகிறீங்களா? சரி சரி சரி. எங்கேருந்து வாருங்க சமைக்கிறதுக்கு? சுதுமலை தான். ஆ சரி சரி.
என்ன பெரிய போட்டியை நான் வளர்க்குறீங்க?
ஓ, அதாவது எண்ணற்ற பொங்கல்கள். அதாவது இது போன்ற ஒரு ஆலயம் யாழ்ப்பாணத்திலும் சரி இலங்கையிலும் சரி வேறு எங்காவது இருக்கோ என்ற ஒரு விடயத்தை நாங்கள் இங்கே குறிப்பிட வேண்டும். அவ்வாறு உங்களுக்கு தெரிந்த அவ்வாறான ஆலயங்கள் இருந்தால் இந்த கருத்து பகுதியிலே சொல்லுங்கள். நீங்கள் சமைச்சு முடிச்சிட்டீங்களா? எங்கே உங்களோட பொங்கல்?
நாங்கள் புட்டுவேரர் பக்கத்தில்.
அங்கே நீங்கள் சொல்லல போகும்போது. சரி சரி. அதாவது எண்ணற்ற பொங்கல்களை சமையல்களை இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இங்கே புட்டுப்பானையிலே புட்டை அவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சமையல் முடிஞ்சுதா? சமையல் முடிஞ்சுதோ? என்ன விசேஷமாக செய்த நீங்கள்? மோதகம். எவ்வளோ காலமாக செய்துன்னு வாருங்கள் இந்த சமையலை? கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கிட்டா? சரி சரி சரி. சரி அம்மா, நன்றி அம்மா.
கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் ஒருவரை அறியத் தருகின்றோம். திருவியினுடைய தேரோடும் திருவீதியிலே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்ற
தேரோடும் திருவீதியிலே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்ற வாகனங்களை அப்புறப்படுத்துமாறு இங்கே அறிவித்தலை ஆலயத்தினர் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். எமது ஆலயங்களுக்கு வருபவர்கள் பெரும்பாலானவர்கள் இந்த வண்டிகளை எங்கே விடுவதென்று தெரியாமல் அந்த தேரோடும் வீதிகளிலே விடுவதால் இவ்வாறான அறிவிப்புகளை பல்வேறு ஆலயங்களில் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். தொடர்ச்சியாக பார்க்கலாம். இங்கே கறிவேப்பிலைகளை எடுத்து அப்படியே சமையலுக்கு கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள்.
எத்தனை மலர் மாலைகளை சூடிய நாயகியாக
இங்கே சுலகுகளை தயார் நிலையில் வைத்திருக்கின்றார்கள் அம்பாளுக்கு படையல் செய்வதற்காக. அதாவது இந்த ஆலயத்திலே எல்லைமானை பந்தல்கள் என்பதும் ஒரு விசேடமான விடயமாக சொல்ல வேண்டும். அதாவது அம்பாள் எழுந்தருளி வருகின்ற வேளையிலே மிக பிரமாண்டமான படையல் கூட இடம்பெறும். இங்கே ஏராளமான பிலாக்காய்கள், ஏராளமான வாழைக்குலைகளை கட்டி வைத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது இந்த காலப்பகுதியிலே கிடைக்கக்கூடிய நுங்குகளை கூட கட்டி வைத்திருக்கின்றார்கள். அதாவது எங்களுடைய யூடியூப் சேனலுக்கும் நுங்கு நாடு என்பதான் பெயர். அதாவது இங்கே எண்ணற்ற பொங்கல்களை காணக்கூடியதாக இருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் இந்த சமையலைகள் தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது நாங்கள் வருகின்ற வேளையிலே பெரும்பாலானவர்கள் சமையலை நிறைவு செய்துவிட்டு மூடிவிட்டார்கள். இங்கே இப்போதுதான் மோதகத்தை அவைத்து நிறைவு செய்திருக்கின்றார்கள். அதுதான் மோதகத்தை எடுக்கிறேன். அதாவது நீங்கள் இந்த தேசத்தில் இல்லாமல் ஒரு புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கக்கூடியவராக இருந்தால் இதை பார்க்கின்ற போது உங்கள் மனதிலே பழைய பழைய ஞாபகங்கள் வரும். இந்த ஆலயத்துக்கு கூட நீங்கள் வந்திருக்கக்கூடிய ஞாபகங்கள் உங்களுக்கு இருக்கலாம். நீங்கள் இந்த ஊரை சேர்ந்தவராக இருக்கலாம், தற்போது புலம்பெயர்ந்து வாழக்கூடியவராக இருக்கலாம். இந்த விடயங்களை பார்க்கின்ற போது என்னென்ன விடயங்கள் உங்கள் மனதிலே தோன்றுகின்றது என்பதை எமது காணொலியின் கீழே உங்களுடைய கருத்துக்களாக சொல்லுங்கள். இங்கே சர்க்கரை பொங்கலை தயார் செய்து கொண்டிருக்கின்றார் அண்ணா ஒருத்தர். அப்போ சமையலெல்லாம் முடிஞ்சிட்டு இப்போ சர்க்கரை பொங்கல் செய்கிறீங்களே? சரி சரி சரி. எனவே நண்பர்களே, நாங்கள் செல்லுகின்ற தூரம் எங்கிலும் இந்த சமையல் செய்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. உள்ளே அம்பாள் தேருக்காக எழுந்தருளி வரக்கூடிய அந்த காட்சிகளை கூட நாங்கள் இன்னும் ஒரு காணொளியிலே உங்களுக்காக, அடுத்த காணொளியிலே உங்களுக்காக தருகின்றோம். இந்த தேர் உற்சவம் சம்பந்தமான முழுமையான காணொளிகள் எமது இந்த தளத்திலே இடம்பெறும் என்பதை சொல்லுகின்றோம். எனவே உங்களுக்கு நேரம் கிடைக்கின்ற வேளையிலே இந்த காணொளிகளை பார்த்து கொள்ளலாம்.
புறப்பட போகிறார். எம்பெருமானுடைய திருவருளினாலே அங்கே செந்தாமரை மலர் தூவி மலர்களுக்கெல்லாம் அரசனாக துலங்கக்கூடிய
இந்த ஒளிப்பதிவின் போது என்னோடு உதவியாக இருந்த தம்பி விஷ்ணு ஸ்ரீ அவர்களுக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு இந்த காணொளியை நிறைவு செய்யலாம் என நான் நினைக்கின்றேன்.
அரோகரா சுதுமலையே விழா
இன்னொரு விடயத்தை குறிப்பாக சொல்ல வேண்டும். இந்த விடயத்தோடு இந்த காணொலியை நிறைவு செய்யலாம். தம்பி, என்ன விலை சொல்லாது?
இது
1000 ரூபாய், இது 800.
இது 800, அது 1000. ரெண்டுக்குமே என்ன வித்தியாசம்?
இது சின்ன ஈக்கு, இது மொத்தம் ஈக்கு.
அது சின்னது, இது பெருசு.
இந்த நல்ல நேரத்தில்
அப்போ பெருசு தானே விலை கூட இருக்கணும்.
ஈக்கு மொத்தம்
மொத்த ஈக்கு, அது மெல்லிய ஈக்கு. இது வேலைக்கு முறிஞ்சுவோம், அது கனகாலம் பாவிக்கும். சரி சரி. எங்கேருந்து வாரீங்க?
ஏழாள் ஏழாள்.
ஏழாலையா? நீங்கள் சொந்தமாக செய்கிறதா இல்லை வாங்கி விற்கிறதா?
நாங்கள் இழைக்கிற ஏழாள் கண்ணகி அம்மன்.
கண்ணகி அம்மன் கூட இழைக்கிறீங்களா? சரி, யாராவது உங்களுக்கு சுலகு தேவைன்னால் ஏழாலையில் இருக்கக்கூடிய கண்ணகி அம்மன் கோயிலுக்கு சென்றால் அந்த பகுதியில் விசாரித்து இவர்களை தொடர்பு கொண்டு சுலகுகளை வாங்கக்கூடியதாக இருக்கும். வசந்த மண்டபத்திலிருந்து சுவாமி எழுந்திரக்கூடிய அந்த காட்சிகள் நடைபெற போகின்றது. எனவே இந்த காணொலியை இந்த இடத்தில் நிறைவு செய்கின்றேன். தொடர்ச்சியாக இந்த மது காணொலிகளிலே சுதுமலை அம்மன் ஆலய தேர் உற்சவங்கள் இடம்பெறும், ஏனைய உற்சவங்கள் இடம்பெறும். தொடர்ச்சியாக எமது காணொலியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
பதியாளே.